அப்ப தீர்க்கதரிசிகள், இப்ப நிறைய தீர்க்கதரிசிகள் நான் பார்த்திருக்கிற நிறைய தீர்க்கதரிசிகள் இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்னால நிறைய பேர் வந்து எழும்புகிறார்கள். ஒரு பக்கத்துல நல்ல தீர்க்க தரிசனத்தை பற்றி பேசும்போது தீர்க்க தரிசனத்தை பற்றி ஏமாத்துறவங்களையும் பேசணும்ல, நம்ம அதை நம்ம தெரிந்து கொள்ளணும்ல. ஒரு யூடியூப்ல ஒரு காரியத்தை பார்த்தேன். அதுல சொல்லுகிறார் ஒருவர், இவர் இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல கர்த்தர் எழுப்பின ஒரு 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 பெரிய தீர்க்கதரிசி, பாருங்க இப்ப தீர்க்க தரிசனம் உரைக்கிறார் அப்படிங்கிறார். உடனே ஒரு மே அந்த கூட்டத்தில் இருக்க ஒருவரை அழைக்கிறார்கள். அவர் வந்து மேடைக்கு வருகிறார். அவர் எப்படியே கொஞ்ச நேரம் உற்று பார்க்கிறார். பார்த்துட்டு சொல்றார், உன் பேரு இதுவா, ராமசாமியா அப்படின்னு கேட்கிறார். ஆமாங்க அப்படிங்கிறார் அவர். உடனே எல்லாம் கைதட்டுங்க, பக்கத்துல ஒருத்தர் கமெண்ட்ரி கொடுக்கிறவர், எல்லாம் கைதட்டுங்க, கர்த்தர் பேசுகிறார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே கொஞ்ச நேரம், இது உண்மையிலேயே நான் பார்த்தேன், நீங்க கூட பார்க்கலாம் யூடியூப்ல. பார்த்துட்டு உடனே சொன்னார், அடுத்து உனக்கு ஆந்திரா பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குதா அப்படின்னு கேட்டார். உடனே ஆமா இருக்குது, ரெண்டு அக்கௌண்ட் இருக்குது. உடனே இவர் இங்க கமெண்ட்ரி கொடுக்கிறவர், பாருங்கள் கர்த்தர் பேசுகிறார், ஆந்திரா பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குதான், கர்த்தர் கரெக்டா பேசி விட்டார். எல்லாம் கைதட்டுங்க. ஜனங்கள் கைதட்டுறாங்க, சிலர் கீழே கூட விழுறாங்க உணர்ச்சி வசப்பட்டு. அடுத்து மூணாவது அவரை பார்க்கிறார், உனக்கு மூன்று பிள்ளைகள், மூணு பிள்ளைகள் அப்படின்னா மூணு பெண் பிள்ளைகள். ஆமாங்க மூணு பெண் பிள்ளைகள். உடனே எல்லாம் கைதட்டு, எல்லாம் கைதட்டாங்க. கர்த்தர் இந்த வருஷத்துல மூன்று பேருக்கும் திருமணத்தை முடித்து வைக்கிறார் அப்படின்னு சொன்ன அவர் மூணு பேருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சேங்கிறார். சொன்ன உடனே வாயை பத்தி தூக்கிட்டு போயிட்டாங்க பீம் பாய்ஸ் நாலு பேர். நான் பார்த்து எனக்கு ஆச்சரியம். அவர் பேர் ராமசாமின்னு அவருக்கு தெரியாதா? இப்ப என்னை கூப்பிட்டு உன் பேர் வின்சென்ட் செல்வகுமாரா எனக்கு தெரியுமா தெரியாதா? இதுல என்ன வெளிப்பாடு இருக்கிறது? உனக்கு ஆந்திரா பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கிறது, அவருக்கு ஆந்திரா பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கிறது அவருக்கு தெரியாதா? இவருக்கு தெரியாம இருக்கலாம், அவருக்கு தெரியும்ல, அவர் தானே வச்சிருக்கிறாரு. உனக்கு மூன்று பிள்ளைகள், அவருக்கு மூன்று பிள்ளை இருக்கிறது அவருக்கு தெரியாதா? இதுல என்ன வெளிப்படுத்துகிறீர்கள் நீங்கள்? என்ன சொல்ல வருகிறீர்கள்? அப்ப இது அல்ல, நம்ம இதெல்லாம் புறம்பாக்கி சத்துரு என்ன செய்வான்னா, தீர்க்கதரிசிகள் எழும்ப போகிற காலத்துக்கு முன்னால ஜனங்கள் வெகு ஜனத்தின் மனதிலே தீர்க்க தரிசனங்களை குறித்த ஒரு தப்பான எண்ணத்தை பரப்புவதற்கு இப்படிப்பட்ட மனிதர்களை எழுப்பி ஒரு கேலி பொருளாக மாற்றி நாளடைவில் யாருமே தீர்க்க தரிசனத்தை நம்ப முடியாம கொண்டு வந்து நிறுத்தி, கர்த்தர் உண்மையிலேயே தீர்க்க தரிசன அபிஷேகத்தை இறக்கும் போது ஜனங்கள் அதை எள்ளி நகையாடும் அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்துவதற்கு சாத்தானுடைய தந்திரத்துல ஒண்ணு. நாம் இவைகளை நம்பக்கூடாது. இந்த தீர்க்கதரிசிகள், இந்த மாதிரி தீர்க்கதரிசிகள். அப்ப வேதம் சொல்லுகிறது, கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலுமே ஆவி ஊற்றுவேன்.